$1 trillion export இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு குறியீடை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். $1 trillion export நீங்கள் பண்ணணும்னா 1.5 ட்ரில்லியன் இம்போர்ட் பண்ணி ஆகணும். இல்லை 1 ட்ரில்லியன் போக முடியாது. விளைவு என்னன்னா, அங்கிருந்து வரக்கூடிய அந்த டாய்ஸ் இம்போர்ட் வந்து பெருமளவு சரிஞ்சிருக்கு. இந்தியாவிலிருந்து டாய்ஸ் எக்ஸ்போர்ட் கூடியிருக்கு. இந்தியன் டாய்ஸ்க்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, சைனாலிருந்து நிறைய பொருட்கள் இந்தியாவுக்கு இம்போர்ட் ஆகிட்டு இருந்தது சார். நான் சொல்கிறது வந்து இந்த பொம்மைகள், உள்நாட்டில் இருக்கிற இந்த பொம்மைகள் தயாரிப்பு வந்து நசிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அது வந்து டியூட்டி ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், சைனாவினுடைய பங்களிப்பு உலக பொருளாதாரத்துக்கு ரொம்ப பெருசு. சைனா நம்மகிட்ட இருந்து நிறைய வந்து அயனூர் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போது கம்மியாக இருக்குது. நிறைய இது வெஜிடபிள்ஸ் வாங்குறாங்க. உதாரணத்துக்கு வந்து மிளகா வாங்கினாங்க நம்மகிட்ட இருந்து. நம்மகிட்ட இருந்து ஆப்பிள் இம்போர்ட் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட இருந்து ஆப்பிள் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
எது ரொம்ப ஈஸியான எக்ஸ்போர்ட்?
ரொம்ப ஈஸியான எக்ஸ்போர்ட் என்ன தெரியுமா? பொம்மைங்க விற்கிறது தான்.
இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஏற்றுமதியாளர்களாக ஆகணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோடையும் கனவோடையும் இருக்காங்க. எக்ஸ்போர்ட்டர்ஸ் பொதுவாக ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ்னால் என்ன சார்?
முதல்ல என்ன வேணும்னா அதை பற்றி அறிவு, அடிப்படை அறிவு. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு என்னென்ன தெரியணும் அப்படிங்கிறது ஒரு இது. அந்த அறிவு வந்து ரொம்ப பரவாயில்ல. அது நீங்கள் நெட்டெல்லாம் போய் தேடினா கிடைக்காது. You not get the right information. இது பழக்கத்தில் வர்றதான், பழக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிறது. இது ஒரு அடிப்படை பிரச்சனையாக நான் பார்க்குறேன். எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஐ கோடெலாம் எடுத்துட்டேன் சார். ஐ கோடு எடுத்தது என்னென்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கோடுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு வண்டி வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டிரைவிங் லைசன்ஸ் வாங்குவீங்க. டிரைவிங் லைசன்ஸ் வாங்கினா போகிறவா, வண்டி வேணும்னா இல்லையா? நான் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிட்டேன், வண்டி இல்லை, அர்த்தமே இல்லை இல்லையா? அதில் முதல்ல நான் என்ன எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன், எந்த நாடுகளை எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன், எப்படி எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன் எப்படின்ற கேள்வி வந்து மிக மிக முக்கியமானது. முந்தி வந்து நீங்கள் சின்ன சின்ன பார்சலாக வந்து ஏரில் அனுப்பலாம், சீல அனுப்பலாம். இப்போ இன்றைக்கி வந்து போஸ்டலில் கூட அனுப்பலாம், இ காமர்ஸ் மூலமாகவும் அனுப்பலாம், குட்டி குட்டியாக இதில் நம்ம கொரியரில் கூட அனுப்பலாம். ஸோ எந்த பண்ண போகிறோன்றது ஒரு வழிமுறை, அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. தெளிவு இல்லை. எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சரியான ஒரு இதுதான், நல்ல ஒரு முடிவு. எப்படின்றது தெரியலை. அதுக்கு நம்ம கற்றுக்க வேண்டியது, தேடணும்.
எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் ஸ்பெசிஃபிக்காக வந்து அவங்க வந்து ஒரு லீட் எடுக்கிறதுல, ஒரு பர்டிகுலர் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லை இம்போர்ட் பண்ணுறது, இதில் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ்னால் என்ன?
அதாவது முதல்ல எக்ஸ்போர்ட் ஆகணும்னு முடிவு எடுத்தாச்சு, என்ன எக்ஸ்போர்ட் பண்ணுவேன்னு முடிவு எடுத்தாச்சு, எந்த நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோன்றது நம்ம அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு கண்டுபிடிக்கலாம். இது ஒரு ரகம். இன்னொன்று வந்து அந்த நாட்டில் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்க நமக்கு வந்து எனக்கு இதுக்கு அனுப்பி கொடு அப்படின்னு அது ஒரு ஈஸியான ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து அந்த மாதிரிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு என்கிட்ட பொருள் இருக்குங்க, நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னா அப்போ வாங்குறவங்க யார் அப்படின்னு நமக்கு தெரியணும். இதில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் நிறைய டேட்டா நமக்கு பெய்டு வெப்சைட்லாம் இருக்குது. அதில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா, பணம் கொடுத்தீங்கன்னா அவங்க லாஸ்ட் 1 இயரில் இந்த ப்ராடக்டை வந்து யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நமக்கு கொடுத்துரும். நீங்கள் அவங்கள வந்து தொடர்பு கொண்டு எங்கிட்ட இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கலாம். இது வந்து இந்த பிரச்சனைகள்னு ஆரம்பிக்கிறது முதல்ல நான் என்ன சொன்னேன்னா லேக் ஆஃப் நாலேஜ், ரெண்டாவது மார்க்கெட்.
அதான் சார், இப்போ இந்த மார்க்கெட் இன்ஃபர்மேஷனை எப்படி கேதர் பண்ணுறது?
கரெக்ட். மார்க்கெட் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வெப்சைட்ஸில் நமக்கு நிறைய கிடைக்குது. பெய்டு வெப்சைட்ஸ், அதை எடுத்து நிறைய பேர் வந்து டேட்டா நமக்கு லீகலாகவே கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த அடுத்த கடந்த ஒரு 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் எந்தெந்த நாடுகளுக்கு போயிருக்கு அந்த மாதிரி டேட்டா நமக்கு கிடைக்கும். அது அது அந்த ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் இன்ஃபர்மேஷன். ஆனால் அதை நம்ம வேலிடேட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவன் எப்படி இருக்கான்னு தெரியாது. ஓகே, நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, யாராவது வந்து ஏமாந்தவங்க அந்த மாதிரி வந்து நல்லா வேலிடேட் பண்ணி அவனை நம்ம பிஸ்னஸ்.
இப்போ பொதுவாக அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க சொந்தக்காரவங்களை கூப்பிட்டு அவங்கள வந்து வேலைக்கு வச்சுப்பாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிற அப்ரோச்சு சரியா, இல்லை வந்து சரியான நபர்களை நம்ம கூட வச்சுக்கிறது சரியா? ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை எப்படி ஐடென்டிஃபை பண்ணி நம்ம கூட வச்சுக்கிறது?
நீங்களே சொல்லிட்டீங்க, சரியான நபரை வச்சுக்கிறது சரியா, சொந்தக்காரங்களை வச்சுருங்க. பிஸ்னஸில் எமோஷன்ஸ் கூடாதுங்க. இவங்க தங்கச்சி பையன், அக்கா பையன்,
மாமா பையன்.
மாமா பையன், மாமா, அந்த மாதிரி திறமைக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து மேபி பிகினிங்கில் அவங்கள ஒரு ட்ரைனிங் பண்ணி அவங்களும் திறமை இருக்கலாம். நான் அது இல்லைன்னு அதை நான் மறுக்கலை. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நல்ல திறமைக்கு ஸ்பாட் பண்ணுறது தான் ஒரு தொழில் முனைவருடைய மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு நான் நினைப்பேன், சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனால் அந்த மாதிரி ஆளுங்களை போட்டோன்னா அவர் வேலைக்கே வரவாங்க, அவர் அவங்க பாட்டு பண்ணிட்டு போவாங்க. நல்ல ஆளுங்களை ஸ்கில்டு ஒர்க்கை கண்டுபிடிச்சி நம்ம அவங்கள சேர்த்துக்கணும், தக்க வச்சுக்கணும். அதுவும் முக்கியம். நாளைக்கு யாராவது ஒரு எல்லாம் ஒரு பணத்துக்கு ஆசைப்படுற 500 1000 ரூபா கூட கூடன்னு போயிடலாம் இல்லையா? அப்படி இல்லாமல் அவங்களுக்கு எல்லா உரிய மரியாதை கொடுத்து அங்கீகாரம் கொடுக்கணும். கொடுத்து அவங்கள கூட தக்க வச்சுக்கிட்டு அதுதாங்க ஒரு பெரிய முக்கியமானது பிஸ்னஸ்க்கு நான் சொல்லுவேன்.
இப்போ எக்ஸ்போர்ட் தொழிலை பொறுத்தவரையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு பிஸ்னஸாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் எந்த நாட்டுக்கு அனுப்புகிறீங்க, அந்த நாட்டிலேருந்து பணம் கரெக்டாக வந்துருமா அப்படின்ட்டு நிறையா விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ரெகுலேஷன் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம வந்து மீட் பண்ண வேண்டியது இருக்குது சார்?
ரெண்டு விஷயங்க. ஒன்று, எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இந்தியாவில் இருக்கிற சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லுது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணலாமா கூடாது அதுவே உள்ளே போகிறது முன்னாடி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பொருளுக்கு உண்டான ஏதாவது சட்ட விதிகள் இருக்கா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். உதாரணத்துக்கு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அந்த ஃபுட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட் அத்தாரிட்டியினுடைய கிளியரன்ஸ் வேணும். அப்புறம் வேறு ஏதாவது நீங்கள் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்னு பிளான்ட் குவாரண்டைன் வந்து கிளியர் பண்ணணும். அப்போது மிளகாய் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இவங்க கிளியர் பண்ணால் தான் எக்ஸ்போர்ட் பண்ணணும். இது இந்தியாவில் இருக்க சட்டத்திட்டம். இதே மாதிரி சட்டத்திட்டம் அங்கேயும் இருக்கும். அந்த ஊரில் ஒரு பிளான்ட் குவாரண்டைன் இருப்பான், அந்த ஊரில் ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் அத்தாரிட்டி இருப்பாங்க, அப்புறம் கஸ்டம்ஸ் இருப்பாங்க. ஏன்னா உணவுப் பொருள் இல்லையா, எல்லாருமே வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இந்த வழிமுறைகள் வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று இல்லை உங்களுடைய பையர் எங்கள் ஊரில் இந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளை பண்ணுற மாதிரி நீங்கள் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லணும்.
இப்போ உங்கள்கிட்ட நான் நிறைய டைம் கான்வர்சைஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கீங்க. ஃபுட் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோ ஈஸி கிடையாது, நிறைய செக் அண்ட் பேலன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ எக்ஸ்போர்ட்டர்ஸை பொறுத்தவரையில் ஃபுட் இல்லாமல் வேறு ஏதாவது ஒன்று அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா எது ரொம்ப ஈஸியான எக்ஸ்போர்ட்?
ரொம்ப ஈஸியான எக்ஸ்போர்ட் என்ன தெரியுமா? பொம்மைங்க வைக்கிறது தான்.
சரி, சைனாக்காரங்க பண்ணிடுவாங்க.
அதுதான் பியூட்டி. இப்போ அந்த நிலைமை இப்போ மாறுது. நான் கூட ஒரு லிங்க்டின் போஸ்ட்டில் போட்டிருக்கேன். எப்படின்னா, சைனாலேருந்து நிறைய பொருட்கள் இந்தியாவுக்கு இம்போர்ட் ஆகிட்டு இருந்தது சார். நான் சொல்கிறது வந்து இந்த பொம்மைகள், எலக்ட்ரானிக் டாய்ஸ் அது இதுன்னு. அரசாங்கத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன பண்ண, இதை ஸ்டடி பண்ணி இது ஒரு அவசியமான பொருள் இல்லை முக்கியமாக இல்லையா, ஒன்று. ரெண்டாவது, உள்நாட்டில் இருக்கிற இந்த பொம்மைகள் தயாரிப்பு வந்து நசிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அது வந்து டியூட்டி ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது ஒன்று அரசாங்கம் பண்ண வேலை. ரெண்டாவது என்ன பண்ணாங்க, அந்த டாய்ஸ் கிளஸ்டர்னு சொல்லி அவங்களெல்லாம் ஒரு இடத்துல சேர்த்து அவங்களுக்கு ஒரு உதவிகள்லாம் கொடுத்து டிசைன்ஸ் இதிலெல்லாம் வந்து ஒரு ஊக்கம் கொடுத்து நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விளைவு என்னென்னா, அங்கிருந்து வரக்கூடிய அந்த டாய்ஸ் இம்போர்ட் வந்து பெருமளவு சரிஞ்சிருக்கு. இந்தியாவிலேருந்து டாய்ஸ் எக்ஸ்போர்ட் கூடியிருக்கு. இந்தியன் டாய்ஸ்க்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போது நம்மளது வந்து ஒரு ஃபன் ஸ்கூல் ஒரு பெரிய டாய் எக்ஸ்போர்ட்டர். நான் இந்த சாதாரண ஆளுங்க பண்ண தஞ்சாவூர் பொம்மைன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்கள் விளையாடுற பொம்மை செய்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாயவரம் சைடெலாம் போகணுன்னா அந்த மரத்தில் செஞ்ச இதெல்லாம் இருக்கும். வெளிநாட்டில் இதுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு வரவேற்பு என்னென்னா, அந்த குழந்தைங்க எடுத்து விளையாடும் போது கடிக்கும் அதை.
அதில் இருக்கிற மேலே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் இருக்கும். அந்த பெயிண்ட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி நம்ம ஊரில் பெயிண்ட் அடிக்கிறது பழக்கம். இந்த மாதிரி காரணங்களால் இந்தியாவிலேருந்து பொம்மைகள் எக்ஸ்போர்ட்டு நல்ல பெருமளவு கடந்த ஒரு 2 ஆண்டுகள் பெருசாக வளர்ந்துருக்கு. சைனாலேருந்து பொம்மைகள் இந்தியாவுக்குள்ளே இம்போர்ட் ஆகிறது கம்மியாயிருக்கு. இது ஒரு பெரிய வளர்ச்சியாக நான் பார்க்குறேன்.
சார், இப்போ நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து யூஎஸ்லேருந்து வந்தார். அவர் வந்து வால்மார்ட்டில் நிறையா குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தார். பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the அந்த விளையாட்டு பொருட்கள் பின்னாடி மேட் இன் சைனான்னு தான் இருக்குது.
ஆமாம்,
ஸோ இப்போ யூஎஸ் வந்து சைனா பெரிய அளவில் ஒரு மார்க்கெட்டாக கன்சிடர் பண்ணுறாங்க இல்லையா?
யூஎஸ்
இங்கே பொம்மைகள் பற்றி ஸ்பெசிஃபிக்காக பேசுனதுனால
அதான் சொல்கிறேன். இப்போ யதார்த்தம் என்னென்னா, நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், சைனாவினுடைய பங்களிப்பு உலக பொருளாதாரத்துக்கு ரொம்ப பெருசு. நாம் இப்போ தான் நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் 2011 நினைக்கிறேன் யூஎஸ் போயிருந்தேன். அப்போது நிறைய மால்ஸ் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போனோன்னா எங்கே பார்த்தாலும் சைனீஸ் பொருளாக தான் இருக்கும். 95% வந்து அவங்கள தான். மீதி இருக்க 5% தான் நம்ம மாதிரி நாடுகள் சண்டை போட்டுக்குவாங்க என் மார்க்கெட் ஷேருக்காக. அவங்களுடைய அந்த லோக்கல் ப்ராடக்ட்ஸே ரொம்ப கம்மியாயிடுச்சு சைனா அமெரிக்காவிலேருந்து. இப்போ அவங்க அதை பார்த்து ரொம்ப அந்த இது அபாயகரமானதுன்னு சொல்லி நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் வந்து சைனா மேலே டிபெண்டன்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைக்கு அவங்க அந்த மாதிரி ஆயிட்டாங்க. 30 வருஷமாக சைனா மேலே டிபெண்ட் ஆகிட்டு இப்போ சடனாக அவங்களால முழிச்சிட்டு வெளில வர முடியல. இந்த டாய்ஸில் இருக்கிறதுல இந்த குழந்தைகள் சமாச்சாரத்தில் இப்போ நிறைய பேர் முழிச்சுக்கிட்டாங்க. இப்போ யூரோப்லலாம் என் பொண்ணு வீட்டிலலாம் வந்து இந்தியாவிலேருந்து இருக்க டாய்ஸ் தான் வந்து அவங்க குழந்தைக்கு கொடுக்குறாங்களே தவிர சைனாலேருந்து இருக்க டாய்ஸை கொடுக்கல. இது ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. ஏன்னா it's not safe.
இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இது வந்து இது பேசுகிறதுக்கு ஒரு பெரிய நேரம் தேவைப்படுது. இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் இம்போர்ட்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லை எக்ஸ்போர்ட்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? எது லாபமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க?
அதாவது எந்த நாடுமே எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு இப்போ பணம் வந்து உள்ளே வருது. ஆனால் இந்தியாவினுடைய எக்கானமி, நம்முடைய ஸ்ட்ரக்சர் எப்படின்னா இம்போர்ட் பேஸ்ட். ஏன்னா நமக்கு எண்ணெய் வளங்கள் இல்லை, எண்ணெய் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம், கோல்டு இம்போர்ட் பண்ணுறோம். ரெண்டுமே வந்து நம்முடைய இதை வந்து பணத்தை நிறைய சாப்பிடணும். சரியா? மீதி இருக்கிறதெல்லாம் என்ன, வேறு ஏதாவது ரா மெட்டீரியல்ஸ், மிஷினரி, இதெல்லாம் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். இந்த இம்போர்ட் எல்லாமே கூட இந்தியாவில் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு உண்டான இம்போர்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து நமக்கு முன்னாடி ஒரு $1 ட்ரில்லியன் எக்ஸ்போர்ட் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு குறியீடை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். $1 ட்ரில்லியன் எக்ஸ்போர்ட் நீங்கள் பண்ணணும்னா 1.5 ட்ரில்லியன் இம்போர்ட் பண்ணி ஆகணும். இல்லை 1 ட்ரில்லியன் போக முடியாது. ஸோ 1.5 ட்ரில்லியன் இம்போர்ட் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. நான் இம்போர்ட் தான் பண்ணிகிட்டே இருப்பேன், எக்ஸ்போர்ட் தான் பண்ணிகிட்டே இருப்பேன், இம்போர்ட்டே பண்ண மாட்டேன்றது எந்த நாட்டுக்கும் சாத்தியம் இல்லை. சரியா? என்ன இப்போ சைனா மாதிரி நாடுகள் வந்து அவங்களுடைய எக்ஸ்போர்ட் அதிகம், இம்போர்ட் கம்மி அப்படிங்கிற ஒரு நிலைமையில அவங்க இருக்காங்க.
நாம் அந்த நிலைமைக்கு போக முடியுமானா இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. ஈவன் 1 ட்ரில்லியன் நீங்கள் டாலர் எக்ஸ்போர்ட் சொல்கிறீங்க இல்லையா, அதுவே வந்து $1.5 ட்ரில்லியன் இம்போர்ட் பண்ணாதான் சாத்தியம்னு சொல்லுவேன் நான். அந்த நேரத்தில் அந்த எக்கானமி வந்து 5 ட்ரில்லியன் ஜிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5 ட்ரில்லியன் ஜிடிபியில் 1 trillion export, 1.5 trillion import, மீதி தான் இந்தியாவில் இருக்கிறது. இந்த 1 ட்ரில்லியன் எக்ஸ்போர்ட் கூட கூட்ஸ் மட்டும் கிடையாது, சர்வீசஸும் கூட. சேவை, என்னென்ன மாதிரி சேவை? சாஃப்ட்வேர் ஒரு மிகப்பெரிய சேவை, மெடிக்கல் டூரிசம் மிகப்பெரிய சேவை, டூரிசம் மிகப்பெரிய சேவை. மற்றபடிக்கு நம்ம ஊரில் இருந்து நர்சஸ் போகிறாங்க, வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணுறாங்க, இதெல்லாம் மிகப்பெரிய சேவை. இதெல்லாம் சேர்ந்தால் தான் நம்மளால் 1 ட்ரில்லியன் வர முடியும். எல்லா நாடுகளுமே, இந்திய அரசாங்கம் எந்த விதத்துலையும் வந்து ஒரு எக்ஸப்ஷன் கிடையாது. எல்லாருமே வந்து தங்களுடைய நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் தான் அதுக்குண்டான பாலிசி, நம்ம அணுகுமுறை எல்லாம் அப்படி தான் இருக்கும்.
இப்போ சைனா பற்றி நம்ம நிறையா பேசுறதுனால சைனாவை பொறுத்தவரையில் இந்தியாவில் வந்து என்னென்ன பொருட்கள் வந்து அவங்க இம்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம சைனாவுக்கு என்னென்ன எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்?
சைனா நம்மகிட்ட இருந்து நிறைய வந்து அயனூர் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போது கம்மியாக இருக்குது. நிறைய இது வெஜிடபிள்ஸ் வாங்குறாங்க. உதாரணத்துக்கு வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி மிளகா வாங்கினாங்க நான் போயிட்டு இருந்து. ஏன்னா நம்ம ஊர் மிளகா காரம், சைனீஸ் மிளகா அந்த அந்த பஞ்சன்சி சொல்லுவாங்களே, அந்த காரம் அது கம்மி. அவங்ககிட்ட அந்த அந்த மிளகாயினுடைய பயன்பாடு அவங்க சமையலில் அதிகம். அந்த மாதிரி இதை பொருட்களை அவங்க நம்மகிட்டேருந்து வாங்குறாங்க. நம்மகிட்ட இருந்து ஆப்பிள் இம்போர்ட் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட இருந்து ஆப்பிள் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி பொருட்களை நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
நம்ம அதிகமாக அவங்கள்ட்ட இம்போர்ட் பண்ணுறது என்ன sir?
Machinery, raw materials, textiles நிறைய import.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.